ஒரு திருக்கோயில் 1000 2000 ஆண்டுகள் பழமையானதாக இருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 4 யுகங்களாக ஒரு திருக்கோயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தஞ்சாவூர் கண்டியூர்லேருந்து திருக்காட்டுப்பள்ளி போகக்கூடிய சாலையில் செந்தலை அப்படிங்கிற ஊரானது அமைந்திருக்கு. ரொம்பவே சிறியதாக இருக்கக்கூடிய இந்த ஊரில் பிரம்மாண்டமான ஒரு திருக்கோயிலும் அமைந்திருக்கு. அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கோயில் தான் இந்த திருக்கோயில். இந்த திருக்கோயில் இறைவியான அருள்மிகு மீனாட்சி அம்மனுடைய திருவுருவத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதம் முன்ன இருக்கிறது போலவும் ஒரு பாதம் பின்ன இருக்கிறது போலவும் வடிவமைச்சிருக்காங்க. பொதுவாக எந்த ஒரு திருக்கோயிலில் பார்த்தோம்னாலும் அந்த அம்மனுடைய 2 பாதங்களும் ஒரே சீராக இருக்கிறது போல தான் வடிவமைச்சிருப்பாங்க. ஆனால் இந்த திருக்கோயிலில் மாறா முன்னும் பின்னுமா பாதங்கள் இருக்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. வேற எந்த ஒரு திருக்கோயிலையும் காண கிடைக்காத ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. தன்னோட பக்தர்களுடைய வேண்டுகோளை நிறைவேற்றுவதற்காக அம்பாள் எப்பவுமே தன்னுடைய முன்னங்கால முன்வைத்த மாதிரி தயாராக இருக்காங்க அப்படின்னு ஒரு சிலர் இதற்கான விளக்கத்தையும் சொல்றாங்க.
தஞ்சை மாவட்டம் திருவையாறு வட்டம் நடுக்காவேரி வழியாக உள்ள செந்தலை என்னும் ஊரில் அமைந்துள்ளது அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். முன்னொரு காலத்தில் இத்திருக்கோயிலானது சதுர்வேதி மங்கலம் திருப்பெருந்துறை மகாதேவர் என்ற பெயர் பெற்றிருந்தது. சந்திர ரேகை என்ற கந்தர்வ பெண்ணால் பூஜிக்கப்பட்டதால் சந்திர ரேகை என்று வழங்கப்பட்டு காலப்போக்கில் செந்தலை என்று வழங்கப்படுகிறது. இத்திருத்தலம் பற்றி பிரம்ம கைவத்தம் என்ற புராணத்தில் 80 அத்தியாயங்களில் கூறப்பட்டுள்ளது. இத்தலமானது கிருதாயுகத்தில் பிரம்மவனம், பிரம்மாரண்யம் என்றும், திரேதாயுகத்தில் ஜம்பு காச்வரம் என்றும், துவாபரயுகத்தில் பிருகத்கச்சம் என்றும், கலியுகத்தில் சந்திர ரேகை என்றும் வழங்குகிறது. இதிலிருந்தே இத்தலம் 4 யுகங்களாக இருந்து வந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த கலியுகத்தில் சந்திர ரேகை என்ற கந்தர்வ பெண் இத்தலத்து இறைவனான மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டு ஒரு தை மாசம் ரத சப்தமி அன்று முத்தி அடைந்தார். அவரது வேண்டுகோளின்படி ரத சப்தமி விழா அன்று அவர் தொட்டு பூஜை செய்த அடையாளமாக இன்றும் இத்திருக்கோயிலின் அருள்மிகு சோமஸ்கந்த மூர்த்திக்கு வலப்புறம் சிரசில் கைரேகை ஏற்படுகிறது. செந்தலை என்னும் இத்திருக்கோயிலின் இறைவன் பெயர் அருள்மிகு சுந்தரேஸ்வரராகும். அம்மனின் பெயர் அருள்மிகு மீனாட்சி அம்மன். இந்த திருத்தலத்தின் தலமரமாக வாகை மரம் விளங்குகிறது.
அதற்கு சான்றாக பாண்டியர் கால கல்வெட்டுகள் இந்த கோயிலில் உள்ளன. சப்த கன்னிகளே இந்த கோயிலில் சிறப்பு வழிபாட்டுக்கு உரியவர்களாக இருக்கிறார்கள்.
சந்திர தீர்த்தமே இத்தலத்தின் சிறப்பு தீர்த்தமாக அமைந்துள்ளது. இத்தல வரலாற்றை ராஜகோபுரத்தில் தென்பாகத்தில் பார்த்தால் 4 யுகங்களிலும் பூஜை செய்தவர்களை, அதாவது முறையே பிரம்மா, குதிரைகள், பிரகத்கச்சம் என்ற மகரிஷி, சந்திரரேகை என்ற கந்தர்வ பெண் ஆகியோர் பூஜை செய்து வருவதைக் காணலாம். இத்திருக்கோயிலானது 6ஆம் நூற்றாண்டில் மீண்டும் புதுப்பித்து கட்டப்பட்டதாக தொல்லியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இந்த செந்தலை திருக்கோயிலில் சப்த கன்னிகள் உள்ளனர். இத்தலத்து சப்த கன்னிகளை வணங்கினால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்கிறார்கள். திருமூர்த்தி தலம் என்று வழங்கப்படும் இந்த செந்தலை திருத்தலத்தில் பிரம்மா தம்முடைய அகங்காரம் ஒழிய இறைவனை வடபுறம் நோக்கி வழிபடுகிறார். திருமாலோ தன்னுடைய நரசிம்ம அவதாரத்தில் இறைவனை இந்த செந்தலை ஊரில் தெற்கு முகமாக வழிபடுகிறார் என்று தலபுராணம் சொல்கிறது. பாண்டிய மன்னன் சமணத்தை தழுவியதைத் தொடர்ந்து அவன் மனைவியின் கனவில் தோன்றிய இறைவனும் இறைவியும் மன்னன் திருக்கோயிலை பூட்டிவிட்டதால் யாம் செந்தலையில் இருப்போம் என்று கூறினார்கள். அதன்படியே இத்தலத்தில் இறைவன் சுந்தரேஸ்வரராகவும் இறைவி மீனாட்சியாகவும் எழுந்தருளி காட்சியளித்து இன்றும் அருள் புரிந்து வருகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் காவிரியில் நீராடி இறைவனை வழிபட்டு சகல பாக்கியங்களும் பெற்று வருகிறார்கள் என்பது இத்தல வரலாற்றின் மூலம் தெரிய வருகிறது.
செந்தலையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தோட சிறப்புகளை தான் வந்து காண போறோம். இந்த ஆலயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மதேவரால் வந்து கட்டப்பட்டதா ஐதீகம். கிரேதாயுகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மதேவன் வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்து மேன்மையுற்றதால் வந்துட்டு இந்த தலம் வந்து கிரேதாயுகத்துல வந்து பிரம்மராணியம் என்று வழங்கப்படுது. பிரம்மதேவருக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விலங்குகள் வந்து இந்த குதிரை இந்த மாதிரி விலங்குகள்லாம் வந்து சிவபெருமான வழிபாடு செய்திருக்கு. அதற்கப்புறமேட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்திரன் வந்து சிவபெருமான வழிபாடு செய்திருக்காரு. கலியுகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திர ரேகை அப்படிங்கிற அந்த கந்தர்வ பெண் வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை வந்து நீக்கிக்கிட்டதா ஐதீகம். இது எல்லாத்தையும் விளக்கக்கூடிய சிற்பம் வந்து இந்த ஆலயத்தோட கோபுரத்துல வந்து புடைப்பு சிற்பங்களா காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மிக பழமையான ஆலயமா வந்து காணப்படுது.
ஆலயத்துக்குள்ளார நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா முதல்ல வந்து நமக்கு காணப்படுறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடிமரமானது காணப்படுது. கொடிமரத்துக்கு கீழேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடிமர விநாயகர் வந்து காணப்படுறாங்க. கொடிமரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உமா மகேஸ்வரரோட சிற்பமும் விநாயகரோட சிற்பமும் வந்து காணப்படுது. இந்த ஆலயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதி மதுரை என்று வழங்கப்படுது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்கு முன்பு எழுந்த ஸ்தலமா வந்து இது காணப்படுது. இந்த ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆதி காலத்துல வந்து வைகாசி மாசம் வந்து பிரம்மோற்சவம் எல்லாம் நடந்திருக்கு. பிரம்மதேவரால் நடத்தப்பட்டதா ஐதீகம். கொடிமரத்து விநாயகர் வந்து இங்க வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா உமா மகேஸ்வரர் வந்து காணப்படுறாரு. மேலும் வந்து இந்த ஆலயத்துல ஒரு தனி சிறப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நந்தி கிட்ட இருந்து நம்ம மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் வந்து ஒரே நேரத்துல வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்புல வந்து இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. கொடிமரத்துக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா பலிபீடம் காணப்படுது. பலிபீடத்துக்கு அடுத்ததா வந்து நந்திய பகவான் வந்து காணப்படுறாரு. இந்த ஆலயத்தோட கோபுரம் பாத்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம் மாதிரியே காணப்படும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்பு தோன்றிய ஆலயமாகவும் ஆதி மதுரை என்று இது வழங்கப்படுது. திரேதாயுகத்துல வந்து இந்த ஆலயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜம்புகேஸ்வரம் என்று வழங்கப்படுது. மேலும் வந்து கல்வெட்டுகளை வந்து இந்த ஊருக்கு வந்து திருப்பெருந்துறை என்ற பேரும் பெருமானுக்கு வந்து திருப்பெருந்துறை மகாதேவர் என்ற திருநாமம் வந்து இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அஸ்வசேனன் என்ற பாண்டிய மன்னனுக்கு பிரம்மராயர் என்ற மந்திரி இருந்தார். சிவபக்தரான அவர் வந்து குதிரைகள் வாங்க மன்னன் அளித்த செல்வத்தை கோயில் திருப்பணிகளுக்காக செலவழித்தார். இதனை கண்டு வெகுண்டெழுந்த பாண்டிய மன்னன் இங்குள்ள சிவபெருமான் நரிகளை பரிகளாக்கி பக்தனை பாண்டிய மன்னனிடமிருந்து காத்தார். மீண்டும் வந்து பரிகளெல்லாம் நரிகளாக மாறியதும் பாண்டிய மன்னன் பிரம்மராயரை தண்டிக்க முயன்றார். நதி கரை புரண்டு ஓடியதும் சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்ததும் பாண்டியன் பிரம்பால் அடிபட்டதும் ஆகிய திருவிளையாடல் புராண நிகழ்ச்சிகள் இத்தலத்தில் உறையும் சிவபெருமானின் திருவிளையாடல்களாக தல புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆலயத்துல வந்து துவாரபாலர்களை வந்து ஆட்கொண்டாரோ உய்கொண்டாரோ வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் இங்க இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு வந்து சிறப்பான முறைகள் வந்து அபிஷேக ஆராதனைகளால் நடைபெறும். நந்தி பகவானுக்கு அருகில இருந்துகிட்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதனையும் வந்து காணக்கூடிய அமைப்புல வந்து இந்த ஆலயமானது அமையப்பட்டது ஒரு தனி சிறப்பு. கலியுகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சந்திர ரேகை அப்படிங்கிற அந்த கந்தர்வ பெண் வந்து வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட அந்த சாபத்தை வந்து நீக்கி இருக்கிறாங்க. மிக பழமையான ஆலயமாகவும் சுமார் 1000-2000 ஆண்டுகள் உட்பட்ட ஆலயமாக வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. இங்க இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் ஆலயத்துல வந்து திருமணம் வந்து நம்ம நடத்துறப்ப வந்துட்டு தம்பதியர்கள் வந்து ஒற்றுமையா காலம் முழுவதும் வாழ்றதா ஐதீகம். மேலும் திருமண தடையால் பாதிக்கப்பட்டவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய சப்த கன்னியர்களுக்கு வந்து 48 நாட்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப வந்துட்டு அவங்களுக்கு வந்து திருமணங்கள்லாம் விரைவில் கை கூடுறதா ஐதீகம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனோட பாதங்கள் பாத்தீங்கன்னா நம்ம நடக்கக்கூடிய போது எப்படி காணப்படுமோ முன்னோக்கி பின்னோக்கி அந்த அமைப்புல வந்து பக்தர்களை காக்கக்கூடிய அமைப்புல வந்து மீனாட்சி அம்மன் வந்து இங்க காணப்படுறது ஒரு தனி சிறப்பு.
மதுரையில எப்படி மீனாட்சி அம்மன் வந்து சிறப்புற்று காணப்படுறாங்களோ அதே அமைப்புல வந்து ஆதி மீனாட்சி அம்மனாவும் ஆதி மதுரையாகவும் திகழக்கூடிய இந்த ஸ்தலத்துல வந்து மீனாட்சி அம்மன் வந்து பக்தர்களுக்கு வந்து உடனே அருள் பாலிக்கக்கூடிய ரூபத்துல வந்து நடந்து வரக்கூடிய கோலத்துல வந்து காணப்படுறது இந்த ஆலயத்தின் ஒரு தனி சிறப்பு. இந்த மீனாட்சி அம்மன் முன் வந்து நம்ம திருமணங்கள் வந்து நடத்துறப்ப வந்துட்டு அந்த தம்பதிகள் வந்து காலம் முழுவதும் வந்து ஒற்றுமையோடு வாழலாம் அப்படிங்கிறது ஐதீகம். நீண்ட நாளா திருமணம் ஆகாத தம்பதியர்கள் வந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டதும் இந்த மீனாட்சி அம்மன் ஆலயத்துல வந்து திருமணத்தை வந்து நிச்சயம் அதாவது வந்து பண்ணிக்கிறப்ப வந்துட்டு அவங்க வந்து ஒற்றுமையோடு வாழ்றதா ஐதீகம், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதா ஐதீகம். நந்தி மண்டபத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மனை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து வந்து மூலவரோட மண்டபத்தை நோக்கி நம்ம நடந்தோம் அப்படின்னா அங்க வந்து நமக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா துவார பாலக விநாயகர் வந்து நமக்கு காணப்படுவாங்க. அதற்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட சிறப்பை விளக்கக்கூடிய அந்த பாதைகள்லாம் வந்து முன்னாடி காணப்படும். அதெல்லாம் தாண்டி நம்ம உள்ளார போனோம் அப்படின்னா காளை வாகனத்துல உமா மகேஸ்வரரா சிவபெருமான் வந்து அமர்ந்த கோலத்துல காணப்படுவாரு. அதை தரிசனம் பண்ணிட்டு நம்ம ஆலயத்தோட மண்டபத்துக்கு உள்ளார நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு வந்து முதலில் காணப்படக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா துவார பாலக விநாயகர் வந்து காணப்படுவாரு. அந்த விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த ஆலயத்துல வந்து ஒரு தனி சிறப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஆட்கொண்டாறு உய்கொண்டாறு வந்து துவாரபாலர்களா வந்து காணப்படுறது இந்த ஆலயத்துல மட்டும்தான். வேற எந்த சிவாலயத்திலையும் வந்து இந்த மாதிரி அமைப்பை வந்து காண இயலாது. ஆட்கொண்டாருக்கு அருகிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா துவார பாலக விநாயகர் வந்து சர்ப்பங்களோட வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இவரை வழிபாடு செய்யறப்ப கேது திசையால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறையிறதா ஐதீகம். ஆட்கொண்டாரை வந்து நம்ம வழிபாடு செய்யறப்ப வந்துட்டு விஷக்கடி, அதாவது பாம்பு தேள் போன்ற விஷக்கடிகள் இருந்து நம்மை காத்தருள்றதா ஐதீகம். அவரே வந்து இங்க துவாரபாலகரா இருக்கிறது ஒரு தனி சிறப்பு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உய்கொண்டார் வந்து இங்க துவாரபாலகரா இருக்காரு. இவர் வந்து விபத்துகள் இருந்து நம்மை காக்கக்கூடியவரா வந்து காணப்படுறாரு. அவருக்கு அருகிலே வந்து பாத்தீங்கன்னா துவாரபாலக முருகபெருமான் வந்து காணப்படுறது வள்ளி தேவானையோட இங்க ஒரு தனி சிறப்பு. வேற எந்த சிவாலயத்திலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆட்கொண்டாரு உய்கொண்டாரு வந்து துவாரபாலர்களா வந்து காணப்படுறது கிடையாது. அதனால வந்துட்டு இந்த ஊர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சர்ப்பங்கள் தீண்டி யாரும் வந்து இறந்து போறது கிடையாது. விஷக்கடியால் பாதிக்கப்படுறவங்களை காக்கக்கூடியவரா ஆட்கொண்டார் வந்து துவாரபாலகர் ரூபத்துல இந்த ஆலயத்துல வந்து காணப்படுறாரு. இங்க இருக்கக்கூடிய சொக்கநாதர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துல இருக்கக்கூடிய சொக்கநாதர் தான் வந்து ஆதியில வந்து இங்க இருந்ததா ஐதீகம். இந்த திருவிளையாடல் புராணங்கள்ல காணப்படக்கூடிய அந்த பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட சிவபுராணம் வந்து இவர் தான். இந்த சிவபெருமான் தான் வந்து அதெல்லாம் வந்து நிகழ்த்தியதா வந்து இந்த ஆலயத்தோட தல புராணங்கள் வந்து கல்வெட்டுகள் மூலமா வந்து நமக்கு எடுத்துரைக்குது. வந்துட்டு பிரம்மதேவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்கு ஏற்பட்ட அந்த இடர் தோஷங்கள் வந்து நீங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து வழிபாடு செய்து தன்னோட தோஷங்கள்லாம் நீக்கிக்கிட்டாரு. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து நம்ம வழிபாடு செய்யறப்ப வந்துட்டு நம்மளோட தோஷங்கள் எதுவானாலும் நீங்கிறதா ஐதீகம். இந்த ஸ்தலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சர்வ தோஷ நிவர்த்தி தலமாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறு அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப சந்திரலேகை என்ற கந்தர்வ பெண் வந்துட்டு கண்வர் முனிவரோட தவத்தை வந்து கலைச்சிடுறாங்க. இதனால் வெகுண்டிருந்த முனிவர் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பூலோகத்துல வந்து நீ வந்து ஒரு சாதாரண பெண்ணாய் பிறப்பாய் என்று சாபம் அளிக்கிறாரு.
உடனே வந்து அந்த கந்தர்வ பெண் வந்து தன் செய்த தவறுக்கு வந்து வருந்தி அந்த முனிவர்கிட்ட வந்து சாப விமோசனம் கேட்கறாங்க. அதற்கு வந்து பிரம்மராணியம் என்ற இந்த சேத்திரத்துல வந்து நீ சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யறப்ப வந்துட்டு உன்னோட சாபங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து அந்த கந்தர்வ பெண் வந்து மானிட ரூபம் ஏற்று இங்க இன்னைக்கு செந்தலையில் இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யறாங்க. இவரோட தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் வந்து அர்த்தநாரீஸ்வரராக வந்து அந்த கந்தர்வ பெண் முன் தோன்றி வேண்டும் வரம் யாது என்று கேட்கிறாங்க. சிவபெருமான் வந்து அந்த கந்தர்வ பெண்ணுக்கு வந்து காட்சி அளித்த.